தற்போது தெலுங்கானா முதல்வராக இருக்கும் ரேவந்த் ரெட்டியின் அரசியல் பயணம் தொடங்கியது என்னவோ ஆர் எஸ் எஸ் மாணவர் அணியாக ஏ பி வி பியில் இருந்துதான். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது சனாதனம் குறித்து பேசிய UdhayanidhiStalin தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெலுங்கானா முதல்வர் RevanthReddy பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அம்மாநில முதல்வர் RevanthReddy தெலுங்கானாவில் அரசு நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி மேடையில் இருக்கும்போது அவரை அண்ணன் என கூறியதுடன் குஜராத் மாடலை போல் தெலுங்கானாவும் முன்னேற வேண்டும் என ரேவந்த் பேசினார். RevanthReddy Chandrababu நாயுடுவின் சிஷ்யன் ஆவார். ChandrababuNaidu எதை செய்ய சொன்னாலும் செய்வார், அப்படிப்பட்ட சிஷியன். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலுக்கு வெகுண்டெழுந்து பேசியிருக்கும் சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. மேலும் தமிழகத்தில் காஷ்மீரில் இந்த சம்பவம் நடக்காதது போன்று செயலாற்றி வருகிறது. இறந்தவர்களுக்கு அஞ்சலி கூட செலுத்த முடியவில்லை. அமைதி பேரணிக்கு தடை விதிக்கிறது, அஞ்சலி பேனர்களை அகற்றச் சொல்கிறது, ஊடகங்கள் விவாதம் நடத்த மறுக்கிறது. திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆட்சி நடத்தும் தெலுங்கானாவில் அம்மாநில முதல்வர் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்திய பிறகு தெறிக்க விட்டிருக்கிறார். இதுதான் ஆர் எஸ் எஸ் மாணவர் அணியாக ஏ பி வி பியின் வளர்ப்பு என்பது. RevanthReddy பேசுகையில் பாகிஸ்தானை இரண்டாக பிரித்து அதன் வசமுள்ள காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெலுங்கானா காங்கிரஸ் முதல்வர் RevanthReddy வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து தலைநகர் ஹைதராபாத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் முதல்வர் RevanthReddy, அகில இந்திய மஜ்லிஸ் இ இத்தேஹாதுல் முஸ்லீம் தலைவர் அசாதுதீன் ஒவைசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதுதான் அதில் ஹைலைட்டாகவே இருந்தது. அப்போது பேசிய முதல்வர் RevanthReddy, பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் கடும் கண்டனத்திற்கு உரியது. இந்த தாக்குதலை நிகழ்த்திய பாகிஸ்தானை இரண்டு பகுதிகளாக பிரித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை பிரதமர் மோடி எடுக்க வேண்டும். நாங்கள் உங்களை முன்னோக்கி நகர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களான நாங்கள் அனைவரும் உங்களுடன் இருக்கிறோம். இது அரசியல் செய்ய வேண்டிய நேரம் அல்ல, வலுவாக பதிலளிக்க வேண்டிய நேரம் இது. தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நான்கு கோடி மக்களும் உலகில் குறைந்தது நூறு நாடுகளில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்களும் ஒன்றிணைந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுகிறார்கள். இந்த போராட்டத்தில் எங்கள் பிரதமருக்கு நாங்கள் ஆதரவளிப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு சீனா நம்மை தாக்கிய போது அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி உறுதியாக பதிலளித்தார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தான் தாக்கிய போதும் இந்திரா காந்தி தகுந்த பதிலடி கொடுத்து பாகிஸ்தானை இரண்டாக பிரித்து வங்கதேசத்தை உருவாக்கினார். பாகிஸ்தானின் செயல்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இது.
நாம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பேச்சுவார்த்தைகளுக்கான நேரம் முடிந்துவிட்டது. பொருத்தமான பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இது என கூறினார். மேலும் தெலுங்கானாவில் இஸ்லாமியர்களின் ஓட்டு வங்கியும் உள்ளது. அதையெல்லாம் மனதில் வைக்காமல் தேசம் என்றதும் இறங்கி குரல் கொடுத்த ரேவந்த் ரெட்டிக்கு பாராட்டுக்கள். ஆனால் தமிழகத்தில் அஞ்சலி பேனர் வைக்க கூட அனுமதி தரவில்லை. ஓட்டு வங்கிதான் முக்கியம் என்றால் இந்துக்கள் ஓட்டு வங்கி உருவாவதும் முக்கியம். இல்லை என்றால் இன்னமும் ஓட்டு வங்கிக்காக தமிழகத்தை அடகு வைக்க திமுக தயாராகிவிடும் என்பதே நிதர்சனமான உண்மை என அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.